Hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் மறுபடியும் வந்துட்டேங்க. நான் தான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாம் எல்லாருமே இல்லத்தரசிகள். ஸோ நம்ம இல்லத்தரசிகள்னாவே நம்ம எப்பயுமே கிங்கு தாங்க. எப்படி தான் நம்ம வீட்டுக்கார் வந்துட்டு வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு கொண்டு வந்து கொடுத்தாலும் நாம் தான் வீட்டை பார்த்துக்கிறோம், சமைக்கிறோம், பிள்ளைங்களை பார்த்துக்கிறோம். இந்த மாதிரி எப்பயுமே நாம் இன்னும் சில வேலைகளெல்லாம் பிஸியாக தாங்க இருக்கோம். ஸோ இதுக்கிடையில் இந்த மாத வருமானத்தில் எப்படி குடும்பத்தை நாம் ஈஸியாக வந்துட்டு ரன் பண்ணிவிட்டு அந்த வீட்டு செலவுலையும் பணத்தை எப்படி சேமிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம இல்லத்தரசிகள் எல்லாத்துக்கும் நான் ஈஸியாக Tips சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்ம வீட்டு செலவில் நம்ம பணத்தை ஈஸியாக புத்திசாலித்தனமாக சேமிக்கலாங்க. வாங்க, ஃபஸ்ட்டு Tips என்னென்னா Budget planning. So எல்லாருமே சொல்லிகிட்ருப்போம், பட்ஜெட் போட்டு நம்ம செலவு செஞ்சால் நம்மளுடைய செலவுகளை ஈஸியாக நம்ம வந்துட்டு எதில் தேவையில்லாமல் செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. நான்லாம் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த மாதத்துக்குன்னு சொல்லிட்டு பட்ஜெட் போட்டுடுவேன். ஸோ உங்களுக்கு நான் எப்படி பட்ஜெட் போடுறேன்னு சொல்லிட்டு கூட உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு அந்தந்த மாதத்துக்கு என்னென்ன சாமானம் வேணும்னு சொல்லிட்டு நான் எல்லாமே எழுதி வச்சுடுவேங்க. ஸோ சேவிங்ஸ் முதல் கொண்டு எவ்வளோ எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு வருமானம் வந்ததுனே முதல்ல சேவிங்ஸுக்கு தாங்க எடுத்து வைப்பேன். சேவிங்ஸுக்கு போக தான் அந்த மாதத்துக்கு என்னென்ன செலவு செய்யணும்னு சொல்லிட்டு எழுதி வச்சுடுவேன். இப்போ நாங்கள் வந்து ரெண்ட் ஹவுஸில் தாங்க இருக்கோம். ஸோ ஐயாயிரரூபா வந்து எங்களுக்கு வாடகை. ஸோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒருத்தர் கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, நீங்கள் குழந்தை வச்சுருக்கீங்க, உங்கள் குழந்தைக்கும் சேர்த்து நீங்கள் ஒரு மாதத்துக்கே வந்து முந்நூற்றி முப்பது ரூபா தான் உங்களுக்கு பால் செலவாகுமா, ஒரு நாளைக்கு கால் லிட்டர் தான் வாங்குவீங்களான்னு கேட்டீங்க. ஸோ அப்படிலாம் இல்லைங்க. நான் வந்துட்டு பால் வந்து தயிர் பெற போடுறதுக்கு மட்டும்தாங்க பால் வாங்குவேன். ஸோ நாங்கள் ரெகுலராக வந்து காலையில் சத்து மாவு கஞ்சி தாங்க குடிப்போம். நான் வீட்லேயே வந்துட்டு சத்து மாவு ரெடி பண்ணி வச்சுக்குவேங்க. ரெகுலராக வந்துட்டு காலையிலையும் ஈவினிங்கும் சத்து மாவு கஞ்சி தான் குழந்தைகளுக்கு வச்சு கொடுப்பேன். நாங்களும் அதை தான் குடிப்போம். ஸோ பாலுக்கு எனக்கு முந்நூற்றி முப்பது ரூபா ஆகுங்க. சத்து மாவு கஞ்சி வாங்குறதுக்கு அந்த கம்பு, ராகி, சோளம், அந்த சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணுறதுக்கு இந்த பொருட்கள் வாங்குறதுக்கு எனக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ஆகிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா நான் எழுதி வச்சுடுவேன். அதே மாதிரி காய்கறி வாங்குறதுக்கு ஒரு மாதத்துக்கே எனக்கு ஒரு ஆயிரத்தி நானூறுரூபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளே நான் முடிச்சுக்குவேங்க. இங்கே பாருங்கள், ஒரு வாரத்துக்கே எனக்கு முந்நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி தான் நான் ஆகிற மாதிரி காய் கா பழங்கள் எல்லாமே வாங்கிட்டு வருவேன். நான் வந்துட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க லோக்கல் மார்க்கெட் அந்த சந்தையில் போய் நான் வாங்கிட்டு வரதுனால எனக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிட்டு வருவேன். ஸோ நான் வந்துட்டு என்னோட சந்தையில் என்னென்ன மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக காய்கறிகளை வாங்கிட்டு வரேன், பணத்தை எப்படி சேமிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் என்னோட சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த வீடியோ பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா மேலே ஐக்காலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி Grocery ஐட்டம்ஸ் மளிகை சாமான் வாங்கும் போதும் ஈஸியாக இப்போ நாலு மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு மாதத்தில் ஈஸியாக நம்ம மளிகை சாமானை வாங்க முடியுங்க. ஸோ எப்படி நீங்கள் மளிகை சாமான் வாங்கும்போது உங்களை செலவுகளை குறைக்கிறதுன்னு சொல்லிட்டு என்னோட சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் செக் பண்ணி பாருங்கள். மேலே ஐக்காலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த Tips எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கும் மளிகை சாமான் வாங்கும்போது ஒரு ஐநூறுரூபா வரைக்குமே, ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்குமே உங்கள் பணத்தை சேமிக்கலாங்க. இதே மாதிரி சிலிண்டர், கரண்ட்டு, ரீசார்ஜ், பெட்ரோல், ரேஷனுக்கு எவ்வளோ ஆகும், ஒரு எமர்ஜென்சி சேவிங்ஸுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறது. அப்புறம் பொழுதுபோக்கு ஏதாவது வெளியே போனால் ஒரு செலவு பண்ணுறதுக்கு ஒரு ஐநூறுரூபா சேவிங்ஸுக்கு முதல்ல எடுத்து வச்சுடுவேன். இந்த மாதிரி எங்களுடைய மொத்த வருமானம் இருபதாயிரம் ரூபாயில் நான் வந்துட்டு எல்லா சேவிங்ஸ் செலவு எல்லாத்துக்குமே முதல்ல எடுத்து வச்சுடுவேங்க. ஸோ மாதத்தோட ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி நான் லிஸ்ட் எழுதி வச்சுடுவேன். இந்த மாதிரி செய்யறதுனால என்னதோ எனக்கு வந்து மாதம் எண்டில் வந்து நான் வந்து ஃப்ரீயாக இருப்பேங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே எடுத்து வச்சுட்டோம். என்னோடய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி செலவு தேவையான பொருட்கள் எல்லாத்துக்குமே நான் பணத்தை எடுத்து வச்சுட்டேன். ஸோ எனக்கு இது ஹாப்பியாக இருக்குங்க. நான் வந்துட்டு எப்படி பணத்தை ஈஸியாக ஒரு அஞ்சு வழியில் சேமிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் என்னோட சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மேலே ஐக்கார்டையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கு. இது யாரும் சொல்லாத ரகசியம் அந்த வீடியோவில் இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய வருமானம் வந்த உடனே உங்களுக்கு அந்த மாதத்துக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதுக்கு இந்த மாதிரியெல்லாம் லிஸ்ட்டு போட்டு எழுதி வச்சுடுங்க. நீங்கள் மந்த் எண்டில் வந்துட்டு ஃப்ரீயாக ஹாப்பியாக இருக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அத்தியாவசிய செலவுகள்லாம் நீங்கள் எடுத்து வச்சு எழுதி வச்சு நீங்கள் அது ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக வந்துட்டு சேவிங்ஸும் பண்ண முடியுங்க. இந்த மாதிரி நீங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணும்போது உங்களுடைய தேவையில்லாத செலவுகளை நீங்கள் கண்டுபிடிச்சி அதுவும் குறைச்சிக்க முடியும். அது மூலியமாக உங்களுடைய சேவிங்ஸும் நீங்கள் பண்ண முடியுங்க. இப்போ நெக்ஸ்ட் Tips என்னன்னு சொல்லி பார்க்கலாங்களா? மளிகை செலவை குறைப்பது எப்படி? இப்போ நம்ம தான் வீட்டில் சமைக்கிறோம். ஸோ நம்ம ஈஸியாக இதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக வந்துட்டு மளிகை செலவை குறைக்கலாங்க. இப்போ இந்த நம்ம இல்லத்தரசிகள் எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த மளிகை செலவு தான் வந்து நம்ம பட்ஜெட்டில் பெரிய ஓட்டையை போடும். ஏன்னா மந்த் எண்டு ஆக ஆக வந்துட்டு எல்லா சாமானமும் முடிஞ்சு போயிடும். நமக்கு அப்போ கையிலேருந்து திருப்பி செலவு பண்ணி சாமானத்தை வாங்கிட்டு வரணும். இந்த மாதிரி நிறைய இடத்துல நடக்குங்க. பட் உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு நான் Tips சொல்கிறேன். இப்போ ஒரு வீட்டில் வந்து நாலு மெம்பர்ஸ் இருக்கீங்க, பெரியவங்க ரெண்டு பேர், குழந்தைங்க ரெண்டு பேர் இருந்தால் ஈஸியாக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்குமே உங்களால் ஈஸியாக மளிகை சாமான் வாங்க முடியுங்க. நான் வந்துட்டு எப்படி இந்த மாதிரி தான் மளிகை சாமானை வாங்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து இந்த மளிகை சாமானை வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயே நான் முடிச்சிட்டேங்க. இதில் வந்து எனக்கு எல்லா தேவையான சாமானமும் நான் வாங்கிக்குவேன். இது என்னால் எப்படி வாங்க முடியுதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம லிஸ்ட் எழுதிக்கணுங்க. இப்போ மளிகை சாமானை வாங்க போகிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம லிஸ்ட் எழுதணும். நமக்கு என்னென்ன பொருட்கள் வந்து நமக்கு தேவைப்படுது இந்த ஒரு மாதத்துக்கு, நம்ம கிச்சனில் நமக்கு என்னென்ன காலியாக இருக்குன்னு பார்த்து ஒரு லிஸ்ட் எழுதிக்கோங்க. எழுதிட்டு போனீங்கன்னா உங்கள் லிஸ்ட்டில் இருக்க எல்லா சாமானமும் நீங்கள் ஈஸியாக வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு திருப்பி மறுபடியும் பத்தலைன்னு சொல்லிட்டு நீங்கள் கடையில் போய் வாங்கணும்னு எந்த ஒரு அவசியமே இருக்காது. அதனால் உங்கள் பணத்தை நீங்கள் இப்படி கூட சேமிக்கலாங்க. நெக்ஸ்ட் என்னென்னா பல்காக நீங்கள் வாங்கிக்கலாங்க. இப்போ அரிசினாலாம் வந்துட்டு ரெண்டு மாதத்துக்கு உடனே வாங்குவேன்னு சொல்லியிருக்கலாம். அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பல்காக வாங்கிக்கோங்க. கெட்டு போகாத சாமானம்லாம் கொஞ்சம் பல்காக வாங்கி வச்சுக்கோங்க. அது அதனால் கூட நம்ம பணத்தை ஈஸியாக சேவிங்ஸ் பண்ணலாங்க. அப்புறம் ஓன் பிராண்டெல்லாம் யூஸ் பண்ணலாங்க. இப்போ வந்துட்டு நான் வந்து ரெகுலராக ஒரு கடையில் வாங்கிட்டு இருக்கேங்க. எங்கள் ஊர் எஸ்கே ஸ்டோர்னு சொல்லிட்டு அந்த கடையில் வாங்கிட்டு இருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹோல்சேலாக வந்துட்டு எல்லா மளிகை சாமானும் வாங்கிட்டு வந்து அவங்க வந்து அவங்க கடை பேர் போட்டு பிராண்ட் பேர் போட்டு பேக் பண்ணி நமக்கு சாமானத்தை சேல்ஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது நமக்கு ரேட்டு குறைவாக தாங்க கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஆஃபர்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பொருள் வாங்கும்போது இன்னொரு பொருள் ஆஃபரில் கொடுப்பாங்க. அந்த பொருள் நமக்கு தேவைப்பட்டால் மட்டுமே வாங்குங்க. பை ஒன் கெட் ஒன் கொடுத்தாலும் சரி, பை ஒன் கெட் த்ரீ கொடுத்தாலும் சரி, நம்ம நமக்கு அது தேவைப்பட்டால் மட்டும் வாங்கலாம், தேவையில்லைன்னா அதை விட்டுடலாம். நெக்ஸ்ட் என்னென்னா மின்சார செலவை குறைப்பது எப்படி? எனக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் கரண்ட் பில் எடுக்க வருவாங்களா? எனக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைமே நூறுரூபாக்குள்ளே தாங்க கரண்ட் பில் வரும்.
இதுக்கு எங்கள் வீட்டில் டிவி மட்டும் தாங்க இல்லைங்க. எங்கள் வீட்டில் mixie, grinder, fridge, washing machine கூட நான் வச்சுருக்கேன். ஆனாலும் எனக்கு மா ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைமே கரண்ட் பில்லு நூறுரூபா தாங்க வரும். எப்படி தெரியுங்களா? இப்போ எங்கள் வீடு வந்து நான் வந்து மேல் மாடியில் தான் வந்து குடியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறதுனால எனக்கு வந்து கதவு ஜன்னல் திறந்து விட்டாவே போதுங்க, வெளிச்சத்துக்கு வெளிச்சமும் வந்துடும், காற்றுக்கு காற்று வந்துடுங்க. ஸோ எனக்கு வந்து ஃபேன் அந்த அளவுக்கு அதிகமாக நான் போட மாட்டேன். ஏன்னா குழந்தைங்க காலையில் ஒம்பது மணிக்கு ஸ்கூல் போயிடுவாங்க, எங்கள் வீட்டுக்காரரும் கம்பெனி போயிடுவாங்க. நம்ம ஒருத்தர் தான் வீட்டில் இருக்கோம். எதுக்கு தேவையில்லாமல் ஃபேன் போட்டுக்கிட்டு லைட் போட்டுக்கிட்டுன்னு நான் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு ஃபேன் போட மாட்டேன். எனக்கு கிச்சனில் போய் நின்னா கூட வந்து ஜன்னல் திறந்து விட்டால் நல்லா வெளிச்சம் வரும். அதனால் அதிகமாக வந்துட்டு மதிய நேரம் சமைக்கும் போதெல்லாம் நான் வந்து லைட்டெல்லாம் போட மாட்டேங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன செலவுகளை குறைச்சா கூட கடைசியாக நமக்கு ஓரளவுக்கு பணம் வந்து மிச்சமாகுங்க. இப்போ சாதா பல்பெல்லாம் நீங்கள் மாற்றிட்டு எல்இடி பல்பெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். இந்த எல்இடி பல்பெல்லாம் வந்துட்டு கரண்ட் கொஞ்சம் கம்மியாக தான் கன்சியூம் ஆகும். அதனால் உங்களுக்கு அது மூலியமாக உங்களுடைய மின்சார செலவை ஈஸியாக குறைக்க முடியுங்க. நெக்ஸ்ட் Tips என்னென்னா, உணவை வீணாக்காமல் பணம் சேமிப்பது எப்படி? அதிகமாக ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கார் போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு கொண்டு வர பணத்தில் நம்ம காய்கறி அரிசி எல்லாமே வாங்கி அதை போய் கேஸ் வாங்கி குக் பண்ணி அதை நம்ம சாப்பிடாம எடுத்தெறியறது எவ்வளோ பெரிய வந்து செலவு. ஸோ அதை நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஸோ தேவைப்படுறது அளவுக்கு நம்ம சமைச்சு சாப்பிட்லாங்க. இப்போ நம்ம காய்கறி பழங்கள்லாம் வாங்கும்போது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு வெண்டைக்காய் வாங்குறீங்கன்னா கூட வந்துட்டு கடையிலேருந்து இப்போ வெண்டைக்காய் வாங்கிட்டு வரீங்கன்னா ஃபஸ்ட் அதை சமைச்சிடலாம். ஏன்னா வெண்டைக்காய் ரெண்டு மூணு நாள் நான் வச்சுருந்தா எப்படி தான் வெளியவே வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தாலும் அது வந்து முத்தி போயிடுங்க. அப்புறம் அதை சமைக்கவே முடியாது, எடுத்து தான் எரியணும். ஸோ நீங்கள் வாங்கிட்டு வர காய்கறியில் பார்த்து எது ஃபஸ்ட்டு சமைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி சமைச்சு பழகிக்கோங்க. இப்போ ஃப்ரூட்ஸ் கூட எக்ஸாம்பிளுக்கு ஒரு பனானா எடுத்துக்கோங்க. நீங்கள் வாழைப்பழம் வாங்கிட்டு வரீங்கன்னா வாங்கிட்டு வரும்போது பழுத்த பழமாக வாங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு நாள் அது கருத்து போயிடும். அப்புறம் நமக்கு அது சாப்பிடவே தோணாதுங்க, அப்புறம் எடுத்து எறிவோம். அப்படியெல்லாம் செய்யாதீங்க. நீங்கள் வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் பழுத்து பழுக்காத பழம் மாதிரி வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா வச்சு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட பார்த்து செலவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பொழுதுபோக்கு செலவை குறைத்தல் எப்படி? இதுதாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்துட்டு நம்ம குழந்தைங்க சனி ஞாயிறு லீவ் விட்டுட்டாவே ஏதாவது வெளியே போகணும், வெளியே கூட்டிகிட்டு போகணும் ஒரே டார்ச்சர் பண்ணுவாங்க. நம்ம வீட்டிலே வந்துட்டு பொழுதுபோக்காக அவங்க கூட சேர்ந்து விளையாண்டுட்டு இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னோடய பாப்பா அப்படி தான் கேட்பா, சண்டே ஆனால் வெளியே கூட்டிகிட்டு போங்கப்பா அப்படின்னு கேட்பா. நாங்கள் வந்துட்டு மோஸ்ட்லி என்ன பண்ணுவோன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் கிரவுண்ட் இருக்குங்க, அங்கே ரெண்டு பாப்பாங்களையும் கூட்டிகிட்டு போயிடுவோம். அவங்க கூட சேர்ந்துட்டு நாங்களும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். பாப்பா சைக்கிள் ஓட்டிகிட்டு இருப்பா. ஸோ நாங்கள் இந்த மாதிரி அவள் கூட சேர்ந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருப்போம். அவங்களுக்கும் அந்த டைம் வந்துட்டு போயிடும், அவங்களும் வெளியே கூட்டிகிட்டு போன மாதிரி ஆகிடும். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எந்த மாதிரி வெளியே கூட்டிகிட்டு போக முடியுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. ஆனால் மாதத்துக்கு ஒன்றே வெளியே கூட்டிகிட்டு போகிறது நியாயம் தாங்க. ஆனால் வார வாரம்லாம் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்கிறது அநியாயங்க. அதெல்லாம் வந்துட்டு போகும்போது நல்லாயிருக்கும், ஆனால் போயிட்டு வந்தப்புறம் பர்ஸை பார்க்கும்போது தான் பர்ஸு காலியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி செலவெல்லாம் இது மூலியமாக நீங்கள் குறைச்சிக்கோங்க. அடிக்கடி வெளியே சாப்பிடாதீங்க. எப்பயோ டைம் வாங்கி சாப்பிட்லாம். வாய் வந்துட்டு சும்மாவாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் வெளியே சாப்பிட்டா உடம்புக்கு தாங்க கெட்டது. ஸோ நாம் எப்பயோ டைம் வெளியே சாப்பிட்லாம், ஆனால் அடிக்கடி வெளியே சாப்பிடாதீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் அஞ்சு ஈஸியான Tips சொல்லியிருக்கேன். இல்லத்தரசிகள் நம்ம நினச்சா ஈஸியாக வந்து நம்ம வீட்டு செலவை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணி நமக்கு வரக்கூடிய வருமானத்தில் சேமிப்புன்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வைக்க முடியுங்க. ஸோ நான் சொன்ன இந்த அஞ்சு Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்க வீடியோவுக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடியோஸ் நிறையவே அப்டேட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.